சைவ ஆட்டுக்கால் அல்லது Mudavaattukkal kilangu.
நிறைய
நிறைய ஹில் ஸ்டேஷன்ல இதை பார்க்கலாம். ரோட் சைடுல வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க.
இப்ப
சென்னையிலயுமே அவைலபிளா இருக்கு. நிறைய சூப்பர் மார்க்கெட் சந்தைகள்லயுமே இதை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்களும்
இது எங்க பார்த்தாலும் வாங்கிக்கோங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? மிக்சி ஜார்ல இந்த Mudavaattukkal கிழங்க தோல் நீக்கி நீட்டா கழுவி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், 8ல இருந்து 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, 1 ஸ்பூன் பெப்பர், 1 ஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை. இவ்வளவும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எந்த பாத்திரத்துல சூப்பு பண்ண போறோமோ அந்த பாத்திரத்துல நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. அது கூடவே எவ்வளவு தண்ணி வேணுமோ அவ்வளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நமக்கு சூப்பு என்ன கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே கொதிக்க வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல நல்லா கொதிக்க விட்டுருங்க. 4000 நோய்களுக்கு இது மருந்தா பயன்படுது. மூட்டு வலி, எலும்புகளை பலப்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தி, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி ஏலகிரி
ஏலகிரி, ஏற்காடு எல்லாம் போனீங்கன்னா அங்க பார்க்கும்போதே தெரியும், சைட்ல வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ரோட்.
பார்த்தா வாங்கிட்டு வாங்க. இப்ப 20 நிமிஷம் நல்லா சூப்பு கொதிச்சுட்டு இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா இதே மாதிரி ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த சூப்பு கொஞ்சம் நார் நாரா இருக்கும், அதனாலதான் வடிகட்டி குடிக்கணும். இது மாதிரி நல்லா கொதிச்சு இறக்கணும்னே அழகா ஃபில்டர் பண்ணிட்டு மேலாப்புல கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் அரை ஸ்பூன் பெப்பர் பவுடரும் தூவி குடிங்க, சூப்பரா இருக்கும். இதே மாதிரி டெய்லி ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.